தேவிக்கு மழை வர வேண்டி பூமாதேவியை வணங்குகின்றோம். தனு தாரை சிவத்மிகி சர்வ சித்தை தீமிகி தன்னோ தாரா பிரசோதயாது. ஆகாசத்தை வணங்குகிறோம். பூமிக்கு மழை பெய்ய வேண்டியும் அக்னி வெயிலின் தாக்கம் குறைய வேண்டியும் ஆகாசாய வித்மிகி நமோ தேவாய தீமிகி தன்னோ ககன பிரசோதயாது. நீரை வணங்குகின்றோம். ஓம் ஜலபிம்பாயச வித்மிகி நீலபுருஷாய தீமிகி தன்னோ அப்பு பிரசோதயாது. அக்னி நட்சத்திர காலத்தில் அக்னி வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்ய வேண்டி ஜலபிம்பாயச வித்மிகி நீலபுருஷாய தீமிகி தன்னோ அப்பு பிரசோதயாது. ஓம் ஆறு ஏரி குளம் கிணறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. பவனபுத்திராய வித்மிகி சகசிரமூர்த்தாய தீமிகி தன்னோ வாயு பிரசோதயாது. ஜெகத்பாராயண வித்மிகி துவஜாஸ்தாய தீமிகி தன்னோ வாயு பிரசோதயாது. ஓம் மகாஜ்வாலாய வித்மிகி அக்னிமத்ராய தீமிகி தன்னோ அக்னிக பிரசோதயாது. ஓம் ருத்ரநேத்ராய வித்மிகி சக்திஹஸ்தாய தீமிகி தன்னோ அக்னிக பிரசோதயாது. ஓம் லாலாலியாய வித்மிகி வைஸ்வநாராய தீமிகி தன்னோ அக்னிக பிரசோதயாது. ஓம் வைஸ்வநாராய வித்மிகி லாலாலியாய தீமிகி தன்னோ அக்னிக பிரசோதயாது. ஓம் சப்தஜிவாகாய வித்மிகி ஹவே பத்ராய தீமிகி தன்னோ அக்னிக பிரசோதயாது. இந்த அக்னி நட்சத்திர நேரத்தில் மழை பெய்ய வேண்டி தினந்தோறும் அக்னி நட்சத்திர சாந்தி அடைய வேண்டி மழை பெய்ய வேண்டி தினந்தோறும் யாகம் சங்கல்பம் வைக்கின்றோம். சங்கல்பம் சமர்ப்பயாமி.